அதிமுக அமைச்சர் வீரமணி பல கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை எழுதி கேட்டு நில உரிமையாளரை மிரட்டும் வீடியோ காட்சி மீண்டும் வைரலாகி வருகிறது. தமிழக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரான kc veeramani முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை எழுதி கேட்டு மிரட்டி வருவதாக வேலூரை சேர்ந்த இருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் ஹோட்டல் ஒன்றில் நில உரிமையாளர்களை மிரட்டி அமைச்சர் வீரமணி பேரம் பேசும் வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
வாங்கிடுவேன் நேற்று முன்னாடி பேசியிருக்கிறீங்க.
ம்
நான் அதையும் பார்க்க நானே வந்து நிற்கிறேன்.
சரிங்க.
நான் என் பவரை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
நான் ரொம்ப பேசுறேன்.
அங்க நான் பார்த்துக்கிறேன். இல்ல இல்ல அங்க பேசியிருக்கிறீங்க.
நீங்க பேசுறேன், நீங்க அது சாதகமா சொல்ல சொல்லுங்க. நான் என்ன வேணா நான் சொல்ல போறேன்.
என்னங்க சொல்றது? இவர் வந்து புரோக்கர் தானே, மந்திரி புரோக்கர் புரோக்கர் துட்டு வாங்கி போட்டோம்னு நிற்கிறாரு. இவரு இந்த பேச்சு அந்த பணம் யாருக்குன்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு கூட தெரியாது.
ஆமா, அது நீங்களே சொல்றேன், என் பணம் சொல்றேன்ல.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு என்னன்றதெல்லாம். அதை பத்தி உனக்கு தேவையில்லை. இப்போ இருக்கக்கூடியவங்க வேற யாரோ கொடுக்குறது எத்தனையோ இதுதான் நடக்குது. அது தேவையில்லாத பேச்சு உங்களுக்கு. நான்.
நில மோசடி புகார்களுக்கிடையே கடந்த வாரம் அமைச்சர் வீரமணியின் வீடு மற்றும் அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.